பேர் அன்புள்ளம் கொண்ட தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, மாணவ செல்வங்களே, வணிகப் பெருமக்களே, அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, போக்குவரத்து தொழிலாளர்களே, விவசாய பெருமக்களே, மருத்துவர்களே, செவிலியர்களே, வழக்கறிஞர்களே, பொறியாளர்களே, நெசவாளர், விஸ்வகர்மா உள்ளிட்ட அனைத்து கைவினை சகோதரர்களே, ஆட்டோ, வேன், டாக்ஸி, லாரி ஓட்டுநர்களே, உணவு பெரு சிறு தனியார் நிறுவன ஊழியர்களே, அனைத்து சமுதாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் புதிய தமிழகம் கட்சி, தேமுதிக, எஸ்டிபிஐ, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, அகில இந்திய பார்வர்டு பிளாக் உள்ளிட்ட கட்சிகளின் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பேராதரவுடன் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்திடுவீர். உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்திடுவீர். உங்களின் சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை. 5 ஆண்டு காலமாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆசி பெற்ற சின்னம் இரட்டை இலை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் இரட்டை இலை. புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் இரட்டை இலை. இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. எடப்பாடியார் கே. பழனிசாமி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. எஸ்டிபிஐ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அம்மா உறுதியேற்ற சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நல்லவர், படித்தவர், அனைத்து சமுதாய மக்களின் நல்லிணக்கத்தை பெற்ற சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்திட குரல் கொடுக்கக்கூடிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. பேரூராட்சி, நகராட்சி பகுதிகளை விரிவுபடுத்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய சின்னம் இரட்டை இலை.